உலகெங்கும் இருக்கும் Moovannam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி கருவின் மறுபக்கம் இந்த ஒரு தலைப்பில் கடந்த இரண்டு வாரங்களாக இந்த ஒரு தலைப்பில் சில முக்கியமான நபர்களை பற்றி, முக்கியமான துறை சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான், இந்த கருவின் மறுபக்கம் ஒரு மனிதனுடைய ஒரு பக்கத்தை மட்டும் இல்லாமல் இரண்டாம் பக்கத்தையும் வந்து அலசுறதுக்கான இந்த ஒரு நிகழ்ச்சி தான் இந்த கருவின் மறுபக்கம்ன்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மூலயமா இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை. காவல்துறை மக்களின் நண்பன் அப்படின்ற டைட்டில் தான் உலகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸ். அதுவும் முக்கியமாக Tamilnadu ட்டில் இந்த டைட்டில் காவல்துறை மக்களின் நண்பன் அப்படின்ற ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு டைட்டிலை வச்சு Tamilnadu முழுக்க நல்ல ப்ராப்ளம் ஆச்சு. நம்ம இது காவல்துறையை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது காமராஜர் ஆட்சியிலும் சரி, எம்ஜிஆர் ஆட்சியிலும் சரி, ஆங்கிலேயர் ஆட்சியிலும் சரி, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காவல்துறைக்கு என்று தனியாக ஒரு மந்திரி இருந்தார். உங்களுக்கே தெரியும், கக்கன் அவர்களை பற்றி தெரியாத நபர்கள் Tamilnadu டில் இருக்க முடியாது. இந்த இப்போ இருபது முப்பது வயது உள்ள அந்த இளைஞர்களுக்கு மட்டும் தெரியாது. அதை தவிர்த்து ஒரு சிலருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் முக்கியமாக பார்த்திங்கன்னா காமராஜர் காலத்துலேயும் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துலேயும் காவல்துறைக்கு என்று பிரத்யேகமாக ஒரு மந்திரி அவர்கள் இருந்து திறம்பட செயல்பட்டாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு வெறும் காக்கி யூனிஃபார்ம் சொல்லுவாங்க. காக்கி யூனிஃபார்மில் வெறும் ட்ரௌசர் வரைக்கும் தான் போட்டிருப்பாங்க. மேலே அந்த உடுப்பு, அந்த உடையானது ஒரு மிடுக்காக இருக்கும். அந்த மிடுக்குக்கு கண்டிப்பாக வந்து காவல்துறை சார்ந்த ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் கேட்டகரி ஆட் ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்தாலே ஒரு வகையான பயம், அச்சம், நடுக்கம் எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆனால் அதே அச்சம், பயம், நடுக்கம் இப்போது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. கண்டிப்பாக கிடையாது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூக ஊடகங்கள் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், இதெல்லாம் வந்து இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளைஞர்களையும் பெருமளவு பாதித்து விட்டது என்று தான் நேரடியாக சொல்ல முடியும். இப்போதைக்கு இருக்க சூழ்நிலை, காவல்துறை அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி, அவர்கள் விடுப்பு இல்லாமல், அதாவது எந்த நேரத்திலும் லீவ் எடுக்காமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரே டிபார்ட்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை டிபார்ட்மெண்ட் தான். அவங்க பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அனலைசேஷன் தான் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல்துறை காவல் யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்காரு, அதனால் வேறு உலகத்துலேயோ வேற்று கிரகங்களுக்கோ வந்துட்டார் அப்படின்றப்ப நிறைய பேர் நிறைய வகையான சிந்தனைகள் அந்த காலத்துல இருந்துகிட்ருக்காங்க. எல்லாரோட புரிதலுக்காக அவரும் நம்மளை போகிற ஒரு சராசரி மனிதன் என்ற ஒரு புரிதல் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும். நான் முதல்ல சொன்ன மாதிரி காமராஜர் ஆட்சியிலும் சரி, எம்ஜிஆர் ஆட்சியிலும் போலி Police என்ற நபருக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்போ தான் வந்து சட்ட ஒழுங்கு முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோலில் இருந்த ஒரு காலகட்டம். இதிலே பார்த்தீங்கன்னா Police ரிஃபார்ம்ஸ்ன்ற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தொன்று வரைக்கும் மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட அக்கௌண்டபிலிட்டி Police Department இன்னும் எஃபிஷியண்ட்டாக செயல்படுறதுக்குன்னு ஒரு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதோட கண்டினியூட்டியாக பார்த்திங்கன்னா மோடி மாடல் Police ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வராங்க. இதில் பார்த்தா இப்போ நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பூக்கடை Police ஸ்டேஷன் மட்டும் இல்லாமல் Tamilnadu முழுக்க இருக்க சில முக்கியமான Police ஸ்டேஷனில் இந்த சிசிடிவி கே கேமரா முதல் கொண்டு பிரத்யேகமாக வச்சு உள்ளவர், அதாவது போலீஸோட சேஃப்டி மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கான சேஃப்டி விஷயங்களையும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பார்த்து இங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால தனக்கு எந்த பாதிப்பும் எந்த சூழ்நிலையும் ஏற்படாது அப்படின்ற விஷயத்தில் ஸ்பெசிஃபிக்காக சில ஒரு மாடல் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அந்த மாடல் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி தமிழகம் முழுக்க இருக்க அனைத்து காவல் நிலையிலும் கம்பல்சரி வந்து இந்த சிசிடிவி கேமரா வைக்கணுன்ற ஒரு சிஸ்டமை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி போலீஸ்க்கென்று தனி ரிஃபார்ம்ஸ் வச்சாலுமே கூட இப்போ இருக்க காலகட்டம் நம்ம டைரெக்டாகவே சில விஷயங்களை வந்து பிரித்து அளந்து ஆலாசி பார்க்கும்போது சில நண்பர்கள் நமக்கும் வந்து இருக்காங்க காவல்துறையில். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் டிஎஸ்பி ராஜாராம் அவர்களும் சரி, சர்வீஸில் இருக்கக்கூடிய ஏசி மிஸ்டர் சகாதேவன் ஆகட்டும், இவங்கெல்லாம் நமக்கு நெருங்கிய நண்பர். முன்னாள் டிஎஸ்பி திரு கருணாநிதி அவர்களும், இவங்ககிட்டலாம் சில விஷயங்கள் வந்து நம்ம கலந்து ஆலோஸ் ஆலோசனை செய்யும்போது அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. அது கேட்கும்போது நமக்கு உண்மையிலே வந்து பொதுமக்கள் இந்த விஷயத்தை வந்து ஒரு பத்திரிகையாளராக நாங்கள் தெரிந்தாலும் கூட பொதுமக்களுக்கும் இந்த விழிப்புணர்வு வேணும் என்பதற்காக இந்த ஒரு முக்கியமான இந்த ஒரு நிகழ்ச்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் தன்னுடைய சொந்த விஷயங்களுக்கு ஒவ்வொரு காவல் அதிகாரியும் செயல் இம்ப்ளிமெண்ட் அப்படின்றத விட போய் பங்கேற்கிறதே கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு காவல் அதிகாரியும். அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் ஒரு பெண் காவல் அதிகாரி அவர்கள் க குழந்தை பிறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிருக்கு. குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு தன்னால் தன் குழந்தை பர்த்டேக்கு போக முடியாமல் ஸ்டேஷனில் ஸ்டேஷன் ஒர்க்காக வெளியே போய் மாட்டிக்கிறாங்க. வீட்டில் சொந்த பந்த ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து அந்த மண்டபத்தில் எல்லாம் பிஸியாக இருக்கும்போது இந்த அம்மாவால் குறிப்பிட்ட நேரத்தில் போய் அந்த ஃபஸ்ட்டு குழந்தையோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு பங்கேற்க முடியல. அப்படின்னும் போது அந்த பெண் அதிகாரியோட மனநிலை அப்போது எப்படி இருக்கும், அதை உட்காந்து நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ணோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண் காவல் அதிகாரி, ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரி தான் பெத்தெடுத்த மகளுக்கு திருமணம், நிச்சயதார்த்தத்துக்கும் அவரால் போக முடியல, திருமணத்துக்கு கண்டிப்பாக போய் ஆக வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டார். கண்டிப்பாக வந்தாகணும்னு சொல்லிட்டு அவங்க சம்மந்திமார்கள்லாம் சொல்லிடுறாங்க. இல்லைங்க, இந்த தடவை கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் மிஸ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொன்னபடி அவரால் வந்து அந்த கல்யாண திருமணத்துக்கும் தான் சொந்த மகளோட கல்யாணத்துக்கும் போக முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அவருக்கு அசைன்மெண்ட் வந்துடுது. வந்துடுறதுனால திருமணத்துக்கும் முன்னாடி நாள் நடக்கக்கூடிய ரிசப்ஷனுக்கும் போக முடியல, மேரேஜ்க்கும் போக முடியல. ஏன்னு பார்க்கும்போது இதில் விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டம் நம்ம விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது. அவர் திருச்சியில் இருக்கும்போது அவருக்கான அவரோட பெண்ணுக்கான திருமணம் நிச்சயமாகுது. திடீர்னு திருச்சியிலேருந்து அவர் தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் அடித்து கோயம்புத்தூரில் போட்டுறாங்க. ஸோ கோயம்புத்தூரில் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகிடுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்பாடுகள் பண்ண முடியாமல் போயிடுது. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான inspector category maximum one and half year, minimum one and half year, maximum two years இல்லை த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தான் ஒரு ஸ்டேஷனில் மேக்ஸிமம் வைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தான் ஃபேமிலியோட குழந்தையோட, அதாவது ஒய்ஃபு குழந்தை அப்பா அம்மாவோட ஒவ்வொருத்தரையும் ஷிஃப்ட் பண்ண முடியாது அவங்களால. அதால் குடும்ப சூழ்நிலைக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல வந்து அவங்க டோட்டல் ஃபேமிலியை வச்சுட்டு இவங்களா வேறு ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது அந்த இடத்துல டெம்பரரி வீடு மாதிரி எடுத்து பணியாற்றுறாங்க. இப்படி பணியாற்றும் போது தன்னோட சொந்த வாழ்க்கையில் பெருமளவில் இழந்துடுறாங்க. ஏன் என்ன மாதிரி இழப்பு அப்படின்ற விஷயம் நம்ம டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பனாருடைய பாசம் இல்லை தாயோட பாசம், ஆண் அதிகாரியாக இருந்தாலும் சரி பெண் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நூறு சதவீதம் உண்மையாக கொடுக்கப்பட முடியவில்லை. ஒன்று. இதனால் அவர்கள் வருத்தம் அடைகிறார்களா அப்படின்னு என்று பார்க்கும்போது உண்மையில் நூற்றுக்கு நூற்றி பத்து சதவீதம் அவர்கள் பெருமளவில் சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட் ஏற்படுது ஒவ்வொரு காவல் அதிகாரிக்கும். ஏன்னா எதுக்காக சம்பாதிக்கிறோம்? தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துக்காக தான் ஒவ்வொரு மனுஷனும் கண்டிப்பாக சம்பாதிக்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த காவல் அதிகாரிகள் தான் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் வந்து பிள்ளைகளுக்காகன்னு தெரிந்தாலும் கூட தன்னால் ஒரு முப்பது சதவீதம் கூட தன் குடும்பத்தோடு செலவிட முடிய நேரம் இல்லையே என்ற ஒரு வருத்தம். ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நார்மலாக வந்து நாமெல்லாம் பார்த்திங்கன்னா மீடியாவில் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை எந்த துறை ஐ இன்கம் இன்கம் டேக்ஸ் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை ரெவன்யூவில் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை ஐடி டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை செக்யூரிட்டியாக வேலை செஞ்சாலும் சரி, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, ஹார்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, எல்லாத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒம்போதுலேருந்து பத்து மணி நேரம், ஒரு சிலருக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வோம். அதுக்கப்புறம் ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் சொல்லி நம்ம நம்மளோட பேலன்ஸ் இருக்க மிச்சம் இருபத்தாறு மணி நேரத்தை வேறு ஒரு இடத்துல பார்க் பண்ணியிருக்கோம். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களையும் பார்க் பண்ண முடியறதில்லை. Maximum police station police station விட்டால் தான் தங்கியிருக்க ரூமோ இல்லை ஹாஸ்டலோ அந்த மாதிரி இடத்துல போய் தங்கிக்கிறாங்க. இதில் இன்னொரு பார்க்க வேண்டிய விஷயம், நம்ம பெரும்பாலும் நம்ம எல்லோரும் பார்த்துருக்கோம், ஒரு சிஎம் வந்து சிஎம்மோட கான்வாய் போகுது, இல்லை மினிஸ்டர் போகிறார், இல்லை கவர்னர் போகிறார் அப்படின்னா பெரும்பாலும் இடத்துல வந்து பெண் போலீஸ் அதிகாரியும் சரி, இல்லை புதுசாக ஜாயின் பண்ண இன்ஸ்ப போலீஸ் ஏட்டுன்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து கான்ஸ்டபிள் அந்த மாதிரி கேட்டகரி, ஏஆர் கேட்டகரி, இவங்கள தான் வந்து பந்தோபஸ்துக்கு ஒரு கால் கிலோமீட்டருக்கு ஒரு தூரத்தில், இல்லை சில இடத்துல சில இடத்துல பார்த்தீங்கன்னா எழுநூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல கூட நிற்க வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண் போலீஸுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், இயற்கை உபாதைன்றது ரொம்ப ஒரு அத்தியாவசியமான விஷயம். சில பெண்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்படும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சூழலுக்கு கூட அவங்களால வந்து கொஞ்சம் ஒதுங்க கூட முடியாது. அப்படி அதுவும் சிட்டி சைடில், முக்கியமாக சென்னை, கோயம்புத்தூர் போன்ற சிட்டி சைடெலாம் வந்து இந்த கான்வாயெல்லாம் போச்சுன்னா பெரும்பாலான பெண்கள், பெண் போலீஸ் வந்து ரொம்பவே சிரமப்படுறாங்க. இதுக்காக தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஷீ ஸ்டாலின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். நல்ல விஷயம். அது பயன்பாட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு காவல்துறை அமைச்சர் என்று பிரத்யேகமாக சொல்லக்கூடிய சிஎம் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை.
சீஸ் டாய்லெட்ன்ற விஷயம் வந்து உண்மையிலே நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஆனால் அது கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதான்றது உங்கள் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களை தயவுசெய்து கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நாம் பார்த்த வரைக்கும் இன்னமும் பெண் போலீஸ் அதிகா பெண் காவல் அதிகாரிகளை அந்த நீங்கள் போகக்கூடிய கான்வாயில் வந்து நிற்க வைக்கிறாங்க. அது கொஞ்சம் நீங்கள் வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணுவேன்னு சொன்னீங்க, ஆனாலும் இன்னும் இன்னமும் நிற்க வைக்கப்படுகிறார்கள் என்பது உங்களுக்கான ஒரு புரிதலுக்காக இந்த ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் அப்படி இருக்கையில் அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கடமை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைச்சு பதவி, அந்த பதவியில் இருப்ப உங்களுக்கு மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற ஒரு உணர்வு தங்களுக்கும் வர வேண்டும். நான் அமைச்சர் என்று சொல்வது எல்லா அமைச்சர்களும் தவிர ஒரு குறிப்பிட்ட அமைச்சரையோ குறிப்பிட்ட கவர்னரையோ குறிப்பிட்ட ஒரு மனிதரையோ அல்ல. இது ஒரு பக்கம். காவல்துறை இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது மேல் மேலான காவல்துறையை சார்ந்தவர்கள் சூசைட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம டேட்டா வச்சு தெளிவாக சொல்ல முடியும். அவங்க எதுக்காக சூசைட் பண்ணாங்க, உலகளாவிய என்ன வகை பிரச்சனைகள் ஏற்பட்டது, எல்லாத்தையும் வந்து காவல் அதிகாரிகள் வருஷத்துக்கு ஒரு தடவை எத்தனை டெத்து, எத்தனை சூசைடு, ரவுடிகள் அட்டாக்ல இதுவாக இருக்காங்க லிஸ்ட்டும் வந்து எவ்ரி இயர் வந்து நம்ம காவல்துறை கொடுத்துட்ருக்காங்க. நல்ல விஷயம். ஆனால் இந்த உலகளாவிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் வெவ்வேறு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தினாலும் கூட சில பிரச்சனைகள் அவ்வப்போது வெடித்து சிலர் மாய்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு நிரந்தர தீர்வு தீர்வு என்பது எப்போது கிடைக்கும் என்பது ஒவ்வொரு காவல்துறை பெற்றோரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதோட கண்டினியூட்டியாக இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். காவல்துறை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இரண்டு அதிகாரிகளுக்கும் சம அளவு வேலைகள் கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் இப்போது டிராஃபிக் போலீஸில் இருக்கக்கூடிய டிராஃபிக்கில் இருக்கக்கூடிய பெண் போலீஸ் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நார்மல் காக்கி யூனிஃபார்மில் இருக்க போலீஸ் எல்லோரும் வந்து டிராஃபிக் போலீஸின் மாற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் நிறைய வந்துட்டுருக்கு. இதில் நாம் வந்து ஒரு பத்திரிகையாளராக சில காவல்துறையோட கூடுதல் மீட்டிங்கில் போய் நாங்கள் பார்க்குறோம். பார்க்கும்போது நம்ம அன்றாடம் கேள்விப்பட்ட நம்ம காதில் பட்ட விஷயம் அண்ட் சைட் பை சைட் சிலது வந்து அவங்கக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ண விஷயம், காவல் அதிகாரியாக காக்கி யூனிஃபார்ம் போட்ட காவல் அதிகாரி பெண் காவல் அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஏற்படக்கூடிய உளவலாய தொந்தரவுகள், அதை சற்று அந்த அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது மூவரும் சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த பெண் அதிகாரிகளுக்கு போதுமான அளவு முக்கியமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் சரி, அந்த நேரம் போதுமான அளவு விடுப்பு கொடுக்கப்படவில்லை என்பது பெரும்பாலானோர் கருத்தாகவும் கம்ப்ளைண்ட்டாகவும் இருக்குன்னு தைரியமாக சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய சலுகைகள் காவல்துறைக்கு இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த சலுகைகள் இருந்தும் இந்த லஞ்சம் லாவண்யம் செழிப்பதற்கு காவல்துறை மட்டுமே காரணம் என்று சொன்னால், பொத்தம் பொதுவாக சொன்னால் அது தவறு. ஏனென்றால் இன்று சமூகத்தில் வெவ்வேறு பிரச்சனைகளுக்காக வெவ்வேறு இடையூறுகளுக்காக காவல்துறை வந்து தினந்தோறும் வந்து பொதுமக்கள் வந்து அணுகிறாங்க, புகார்களுக்காகவும் அணுகிறாங்க. இப்படி நடக்கும்போது நிறைய விஷயங்கள் காவல் அதிகாரிகள் சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ போடாமல் மேக்சிமம் வந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் இதையே வந்து சில பத்திரிகைகளும் சரி சில ஊடகங்களும் சரி இதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்தே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலளவு பேசுகிறாங்க. இந்த கட்ட பஞ்சாயத்துகள் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் பொதுமக்களோ இல்லை அந்த ரவுடிசம் சம்மந்தப்பட்ட ஆட்களோ இல்லை திருட்டு சம்மந்தப்பட்ட ஆட்களோ கிடையாது. அதுக்கு நாங்கள் டைரெக்டாக வழக்கறிஞர் மேலே ப்ளேம் பண்ணுறோம், அதுவும் கிடையாது. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் சில விஷயங்களுக்கு காவல்துறை காவல் அதிகாரிகளை கட்ட பஞ்சாயத்து பண்ணும் அளவிற்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்பதை ஆதாரமாக சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு கட்ட பஞ்சாயத்து ஏன் அவங்க செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாகுதுன்னா, ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அப்புறம் அரெஸ்ட் பண்ணி அவர் தினந்தோறும் கோர்ட்டு ஜெயிலுன்னு சொல்லி மாற்றி மாற்றி கூட்டு போகிறதுக்கு ஆகக்கூடிய கால நேரங்கள், செலவுகள், மேற்படி தொந்தரவுகள், இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுன்றதுக்காக இவங்க இது போகிற சிறு சிறு கட்ட பஞ்சாயத்துகள் அவ்வப்போது வழக்கறிஞர்களால் மற்ற நபர் பொதுமக்கள்களாலும் இது போன்ற ஒரு கட்ட பஞ்சாயத்துகள் நடக்குது. இதில் நூற்றில் எண்பது சதவீதம் காவல்துறை நேர்மையாக செயல்பட்டு தான் முடிக்கிறாங்க. இருபது சதவீதம் அங்குண்டும் இங்குண்டுமாக இருக்கிறது. நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் எயிட்டி டுவெண்ட்டி ரேஷியோன்னு சொல்லுவோம். ஸோ எண்பது பர்சன்ட் நல்லவன் இருந்தால் இருபது பர்சன்ட் கெட்டவன் இருக்க தான் செய்கிறான். இருபது பர்சன்ட் அந்த கெட்டவனை திருத்துறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி இருக்குது. அது திருத்துறதுக்கான முறைகள் வழிமுறைகளை வந்து முறையாக செய்ய வேண்டியது ஒரு அரசுடைய கடமையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர்களும் தாங்கள் தங்கள் பணியை முறையாக செவ்வன செய்ய வேண்டும் என்றால் இது போன்ற கட்ட பஞ்சாயத்து விஷயங்களை காவல் நிலையம் வைத்து பஞ்சாயத்து பண்ணுவதை விட நீங்களே வந்து சில விஷயங்கள் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு முன்னாடி அந்தந்த யார் யார் சச் காஷ் சாட்சிக்கார் யார் கட்சிக்கார் யாருன்றதை பார்த்து தெளிவாக பிரித்து நீங்களே அனலைஸ் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் காவல்துறைக்கு கொடுக்கப்படக்கூடிய ப்ரெஷர் அது குறையும் ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிடென்டல் கேஸ் பெரும்பாலும் வந்து காவல்துறையிலையும் சரி மெடிக்கல் துறையிலையும் சரி இந்த ஆக்சிடென்ட் கேஸில் தான் வந்து பெரும்பாலான பணம் வந்து நடமாட்டம், அதை நம்ம கிளியராகவே பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயத்தை வந்து காவல் அதிகாரிகளும் சரி, முக்கியமாக வந்து அந்த துறை சார்ந்த ஆட்சியரும் சரி, க கமிஷனர் கேட்டகரி ஆளாக இருந்தாலும் சரி, இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஆக்சிடென்டல் கேஸ் ப்ராப்பராக எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்குதுன்றது தெரியாமல் இருக்குது. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கமிஷனர் கேட்டகரி அண்ட் ஆட்சியர் கேட்டகரி கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்குன்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இதே காவல்துறையில் மொத்தம் முப்பத்தெட்டு வகையான இன்டர்னல் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான டிபார்ட்மெண்ட் வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட். இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் கூட twenty four bar seven work பண்ணுதுன்றது எங்களுக்கு ரீசெண்டாக தான் தெரிஞ்சது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்னா உங்களுக்கு தெரியும் ஹியூமன் ரிசோர்ஸ். இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, சில இடத்துல வந்து நைட் நேரத்தில் சில Police அதிகாரிகள், Police Constable category, A R category ஆளுக்கு ஏதாவது ஏற் ஏதாவது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க ஃபேமிலி கம்யூனிகேட் பண்ணுறது அந்த அந்த ஸ்டேஷன் சார்ந்த அந்த ஒரு ஜூரிடிக்ஷன் சார்ந்த மக்களே சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. ஆனாலும் சில பல ரீசன்களுக்காக ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களும் twenty four bar seven work பண்ண வேண்டிய சூழ்நிலை இதனால் தள்ளப்படுகிறது என்பதை உள்ளே சென்று ஆராயும் போது தெரிய தெரிய வந்தது நமக்கு. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் கீதான்னு ஒரு மேடம் இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட ஹெட் ஒரு மேடம் ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் போய் நாங்கள் ஒரு இருபது நிமிஷம் காவல்துறையில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்லி பார்க்கும்போது, பெரும்பாலும் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பெண்ணானவள் காவல்துறையில் சேர்ந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குது, நல்ல ஒரு மாற்றங்கள் தங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஏற்படுது அப்படின்னு சொன்னாலுமே கூட அவங்களோட அந்த இழப்பு, ஏன்னா பெண் என்றாலே தாய்மை என்பதற்கான பொருள். ஒரு தாய்மை அடைந்த ஒரு பெண்ணானவள் தன் கணவனிடமும் சரி தன் குழந்தைகளிடம் போதும் போதுமான அளவு வந்து நேரத்தை செலவிட முடியவில்லை என்ற ஒரு வருத்தம் என்பதை சொல்வதை விட ஆதங்கம் தான் சரியாக இருக்கும். ஏன்னா வருத்தப்படுறதுக்கு அந்த பெண்ணானவள் இந்த துறைக்கு வரும்போதே வருத்தத்தில் ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு பெண்மைக்குள்ளேயே அந்த ஆசாபாசங்கள் இருக்குன்றது இந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு அந்த ரெண்டு மேடம் பார்க்கும்போது தான் எங்களுக்கு நமக்கு தெரிஞ்சது. அவங்க சொல்லும்போது தெரிஞ்சது. அவங்க சொல்லும்போதே அந்த ஓரத்தில் இருக்க கண்ணீரானது மிகுந்த வலியை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஸோ காவல்துறையில் இருக்க ஆண் காவலர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய தங்களுடன் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பெண் காவல் அதிகாரியை அவர்களின் சூழ்நிலை உணர்ந்து அவர்களுக்கு பக்கத்துணையாக இருக்கிறார்கள். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சில விஷயங்களை அவரால் அவர்களால் நேரடியாக சொல்ல முடிவதில்லை. அவ்வாறு இருக்கும் சூழ்நிலையில் சில விஷயங்களை கொஞ்சம் அரசல் புரசலாக கொஞ்சம் ஊமையாக தான் சொல்கிறாங்க. அந்த ஊமையான விஷயங்களையும் அது ஊமையான விஷயத்துக்கான பொருளை ஆராயாமல் அந்த ஊமையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சில விஷயங்களில் வழிவகை செய்தால் நன்றாக இருக்கும் என்பது அவர்களின் கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி ஏசி ரா ஏசி சகதேவன் சார் அவர்களும் முன்னாள் டிஎஸ்பி ராஜாராமன் அவர்களும் நம் என்னோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் பேசும்போது லஞ்சம் என்பது பெரும்வாரியாக எந்த ஒரு காவல் அதிகாரியும் காவலரும் உடனடியாக இதற்காக தேவை அதற்காக தேவை இதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு யாருமே பிளான் பண்ணி வாங்குறதே கிடையாது. ஆனால் சில நேரங்களில் சந்தர்ப்பத்தின் சூழலால் சில நேரங்களில் ஒரு தனி மனிதன் தவறை தான் சரி கட்டுவதற்காக இச்சையோடு என்று சொல்வதை விட அந்த இடத்துல தப்பிச்சா போதும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வண்டியில் டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, இல்லை எல்எல்ஆர் இல்லை, ஆர்சி புக் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்ற நேரத்தில் தப்பிக்கணுன்றதுக்காக குறைஞ்ச அளவு பேசி பார்க்குறாங்க. பேசி முடியலாம் வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்து தப்பிச்சு போகணுன்றதான் எல்லோரோட எதிர்பார்ப்பு. எல்லோரோட பொதுமக்கள் முக்கியமாக வந்து வண்டி ஓட்டக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பாது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, சினிமா வட்டாரத்தில் அப்போ ஏதோ ஒரு காவல் அதிகாரி செய்த ஒரு தவறை சினிமாவில் சுட்டி காட்டு அதே வந்து திரும்ப திரும்ப எல்லா படங்களிலும் விமர்சனமாக ஒரு என்ன சொல் காமெடி ட்ராக் மாதிரி போட ஆரம்பிச்சோட எஃபெக்ட்டு. ப்ளஸ் ஒவ்வொரு காமெடி சேனல் இருக்குது, அந்த காமெடி சேனலில் இந்த மாதிரி காவலர்களை வந்து வித்தியாசமான விஷயங்களை சித்தரித்து காட்டுறதோட எஃபெக்டை டோட்டல் அந்த காவல் அப்படின்ற சிஸ்டத்து மேலே குறை சொல்கிற மாதிரி ஏற்பட்டுச்சு. இது ஒரு தவறான ஒரு விஷயம். அட் the same time சிங்கம்னு ஒரு படம் வந்தது, அதுக்கப்புறம் சிங்கம் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி ஒவ்வொரு ஹீரோக்கள் வந்து ஒவ்வொரு படங்களில் பண்ணியிருக்காங்க. அந்த படங்கள் மூலிமா காவல் அதிகாரிகள் நிறைய விஷயங்கள் மெருகேற்றினாலும் கூட நல்லது கொண்டு போய் மக்களுக்கு சேர்ப்பது என்பது கடினமாகவே உள்ளது. ஆனால் கெட்ட விஷயம் என்றால் சொடுக்கு போடும் நேரத்தில் மக்களுக்கு போய் சென்றடைகிறது என்பது உண்மையும் கூட, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திரு சகாதேவன் அவர்களும் ராஜாராம் அவர்களும் சொன்ன ஒரு ஆழமான பதிவு, எந்த லஞ்ச பணத்தை வைத்தும் எந்த காவல் அதிகாரியும் குடும்பத்தை நடத்துவது அல்ல, இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல் சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் முதலே சொன்னது போல இச்சைப்பட்டோ ஆசைப்பட்டோ லஞ்சம் வாங்குவது கிடையாது என்பதில் மாற்று கருத்து எல்லோரும் மாற்று கருத்தும் கிடையாது. அட் the same time இவர்களுக்கான பணி மக்களுக்கு பணி செய்வது மட்டுமே, நேர்மையாக பணி செய்வது மட்டுமே என்ற குறிக்கோளோடு தான் ஒவ்வொரு காவல் அதிகாரியும் பணியாற்றுகிறார். யாரோ ஒருவர் செய்வ செய்யும் தவறுக்காக பொத்தம் பொதுவாக அனைவரையும் குறை சொல்வதை இனி வரும் காலங்களில் பொதுமக்களும் இது போன்ற சோசியல் மீடியாக்களும் தவிர்த்தால் நன்றாக இருக்கும் என்பது அவர்களின் தாழ்மையான கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போது ரீசெண்டாக வந்து நிறைய நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி சொச்சம் படுகொலைகள் சொல்லி பார்க்குறோம். இந்த படுகொலைக்கு எல்லாத்துக்குமே வந்து சட்ட ஒழுங்கு சரி சரியில்லைன்றது எல்லாரோட டோட்டல் பிளேமாகவும் இருக்குது. இது இருந்தாலுமே கூட இதில் ஒவ்வொரு கொலைகளும் படுகொலையுமாகட்டும் கொலைகளாகட்டும் காவல் அதிகாரி சொல்லிட்டா போய் செய்கிறாங்க அப்படின்றது நிறைய காவல் அதிகாரி கேள்வியாக இருக்குது. இது எல்லாமே அவுட் ஆஃப் their knowledge அப்படின்னு சொல்றதை விட இங்கே இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய காவல் அதிகாரிகள் சில நேரங்கள் தவற விட்டதால் இந்த மாதிரியான படுகொலை ஏற்படுது. இதையும் சீர் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு காவல் அதிகாரிகளும் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட கொடுக்கப்படக்கூடிய அழுத்தமானது தலைக்கு மேல் உள்ளதால் அந்த அழுத்தத்தின் பெயரால் தன்னால் நூறு சதவீதம் செயல்பாட்டில் இறங்க முடியவில்லை என்பது அவர்களின் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இது யாரும் வந்து தனிப்பட்ட முறையில் இதனால தான் சொல்லி சொல்லலை. ஆனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா விற்பதாகட்டும், இந்த குட்கா பொருட்கள் விற்பதாகட்டும், அங்கிங்கும் நடக்கக்கூடிய படுகொலையாகட்டும், இது எல்லாத்துக்கும் பொத்தம் பொதுவாக அரசாங்கத்தை மட்டும் நாம் குறை சொல்ல முடியாது. இதில் இன்டெலிஜென்ஸ் தவறு என்று இருக்கிறது என்பதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். அட் the same time காவல்துறை அதிகாரிகள் மெத்தனம் என்று யாராவது பதிவிட்டிருந்தால் அதை கொஞ்சம் யோசித்து பதிவிட்டால் நல்லா இருக்கும் என்பதுக்காக தான் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இன்னார் தான் கொலை செஞ்சுருப்பான் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சொல்ல முடியும். நான் கண்டுபிடிக்க முன்னாடியே இந்த கட்சியால் இவர் அங்கே இருக்கார், அந்த கட்சியால், இந்த ஜாதியால், இந்த மதத்தால் அப்படின்றத இவங்களால் யூகிச்சு எந்த விஷயத்தையும் செயல்படக்கூடாது என்பது சட்டம் சொல்கிறது. சரிங்களா? நமக்கு தான் தெரியுமே, தெருவுக்கு ஒரு ஜாதி கட்சி இருக்குது, தெருவுக்கு ஒரு ஜாதி சங்கம் இருக்குது, மத சங்கம் இருக்குது. வெவ்வேறு தமிழர்கள் ஒவ்வொருவரும் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் வெவ்வேறு இடத்தில் வேறுபட்டு இருந்தாலும் தமிழன் என்ற ஒற்றுமை எல்லோருக்கும் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தும் இல்லை. அட் the same time காவலர்களுக்குள்ளேயும் இது போன்ற ஜாதி பிரிவினும் மத பிரிவினும் இருக்குது என்று யாராவது சொன்னால் கண்டிப்பாக Moovannam சேனல் ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. ஏனென்றால் ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிரித்து இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒன்றாக அந்த காவல் உடைக்கே உள்ள ஒரு மிடுக்கோடு நேர்மையோடு நாணயத்தோடு வேலை செய்கின்றனர் என்பதை இந்த பதிவின் மூலம் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அவர்கள் பர்சனல் ரீதியான விஷயங்கள் அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி பொதுநலன் என்ற ஒரு கருத்தில் கொண்டு மக்களுக்கான நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் தொடர்ந்து அவங்க செய்யணுன்றதுக்காக Moovannam சேனல் சார்பாக அவங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.